ம், என்ன ஜம்பமா படுத்துட்டு இருக்குது பாரு. அடுத்த ஜென்மத்திலேயாவது சீக்கிரம் மாமியார் ஆகணுமாக்கணும்னு. ச்சே, நம்ம தலையெழுத்து. கண்ணாடியை பாரு, ஷூவை பாரு, எப்படி சோபா மேல சொகுசா படுத்துட்டு இருக்குதுன்னு. இதே நம்ம படுக்க முடியுமா? அவ்வளோதான், ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சிருமாக்கு இந்த அம்மா. ஏனுங்கத்த அத்தை, ஏனுங்கத்த.
காது நல்லாவே கேக்கும். எதுக்கு இந்த கத்து கத்துற?
அத்தை, நானும் குஷ்பக்காவும் கடை வரைக்கும் போயிட்டு வரேங்க. வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன், சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நானே போயிட்டு வரேன்.
குஷ்பு ஓடையா? எங்க ஓட?
துணி கடைக்கு தாங்க. ராசாத்தி அத்தை வீட்டு கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு போட நல்ல ட்ரெஸ்ஸே இல்ல. சரி போய் ஒரு சுடிதார் பார்த்து எடுத்துட்டு வரலான்ட்டு போறேன்.
ஏடி சுடிதார் வாங்கணுங்கற, அவள போய் கூப்பிடுற? அவளுக்கு அந்த நீல கலர் புடவை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. அத கூட ஒழுங்கா கட்டுறாளா? அதையும் ஒழுங்கா கட்ட மாட்டேங்கிறா. தலையில ஒரு கொண்டை, அதை என்ன கிண்ண வச்சு பின்னி கிண்ணி போடலாம்ல, இல்ல ஸ்டைலா லூஸ் ஹேர் மாதிரி விடலாம்ல. அவளும் அவ ஆளும், அவ கூட போய் நீ என்ன போய் சுடிதார் எடுப்ப? நான் கூட வர இரு.
ஏனுங்க அத்தை, நீங்க அக்கலான்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை போய் நான் கூட்டிட்டு போக முடியுமா? நான் குஷ்பக்கா கூடயே போய்க்கிறேங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
நான் வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? எனக்கும் நேரம் போகணும். நானும் வர்றேன், கிளம்பு.
சரிங்க அத்தை. ஐயோ, இது கூட போறேனே, இன்னைக்கு போனப்ப என்ன சிரிப்பு சிரிக்க போகுதோ தெரியலையே. ஏனுங்க அத்தை, இது என்ன கடை இங்க கூட்டிட்டு வந்துருக்கீங்க? துணி கடை மாதிரி தெரியலையே, பேக்லாம் வச்சிருக்காங்க.
ஏ பட்டிக்காடு, இது டெக்ஸ்டைல் ஷோரூம். இங்க விதவிதமா Dress இருக்கும். ஏ பாப்பா, சுடிதாரு, சேலை, இது ரெண்டு தவிர்த்து வேற எதுவும் உனக்கு தெரியாது. வா, மாடர்ன் மாடர்னா Dress இருக்கு, உனக்கு போட்டு அழகு பார்க்கலாம்.
ஐயோ அத்தை, எனக்கு உங்களை மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட பிடிக்காதுங்க. நமக்கு சுடிதார் தான். வாங்க வாங்க, இந்த கடையெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏய், என்னடி மாமியாருக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற?
என்ன மரியாதை கொடுக்கறது? எனக்கு உங்களை மாதிரி அரக்கால் டவுசரும் பனியன் போட்டுலாம் சுத்திட்டு இருக்க முடியாது.
அடி பாவி, இது அரக்கால் டிராயரு, பனியனா, லூசு, சீவ்லெஸ். இது Short's, இது ஃபேஷன். ஃபேஷனை பத்தி உன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கேன் பாரு. என் பையன் மானத்தை கல்யாணத்துல வந்து வாங்காத, அங்க பூரா விஐபிஸா வருவாங்க.
இங்க பாருங்க அத்தை, எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் போய் சுடிதார் தான் எடுக்க போறேன்.
வான்னு சொன்னா நீ கேட்க மாட்ட, ஒழுங்கு மரியாதை வா.
ஐயோ, இதுகிட்ட வந்து சரியா மாட்டிக்கிட்டனே. இத மாதிரி அரக்கால் டயர் நம்மளையும் போட விட்டுருமோ? சரி சமாளிப்போம்.
ஆஹா, என்ன அழகா இருக்கு கலெக்ஷன்.
அழகா இருக்கா? கரும கருமம்.
என்னடி கருமத்தை பாத்துட்ட?
ஐயோ அத்தை, அங்க பாருங்க, கட்டி பிடிச்சிட்டு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு இதுன்னு என்னை கூட்டிட்டு வர வந்திருக்கீங்க. மானு போது.
ஏய் லூசு muppatha, அதெல்லாம் போட்டோ. அந்த Dress அந்த லேடிக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாரு. பாக்குறியா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு? எனக்கெல்லாம் போட்டா நான் வேற லெவல்ல இருப்பேன். உனக்கு போட்டா நீ இன்னும் சூப்பரா இருப்ப.
என்னது இந்த Dress? இந்த Dress நான் போடுறது? ஏத்த, இந்த Dress நான் போட்டுட்டு போனேன்னா ரோட்ல நாய் துரத்தும்.
ஏய், உனக்கு ஃபேஷனை பத்தி என்ன தெரியும்?
எது இத்தா ஃபேஷனா? இந்த Dress என்ற பையன் சஞ்சய்க்கே பத்தாது, என்னை போட சொல்றீங்க? இங்க பாருங்க அத்தை, இந்த மாதிரி Dress நான் போட மாட்டேனாக்கோ. எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, உங்களுக்கு தான் அதெல்லாம் இல்ல.
என்ன என்ன சொன்ன?
ஐயோ எங்க குடும்பம் பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை.
இந்த பம்பரம் விடுற கதையெல்லாம் என்கிட்ட பேசாத. மரியாதை Dressல எது நல்லா இருக்குன்னு பாரு, என்ன கலர் எடுக்கலாம்னு பாரு. பாரம்பரியத்தை பத்தி இவ பேசுறா. பாரம்பரியத்துக்கு அர்த்தம் தெரியுமா இவளுக்கு?
ம்? ம். இந்த புள்ளைக்கு மேல சட்டை மட்டும் போட்டுருக்குது, கீழே ஒன்னையுமே காணுமே.
என்ன தேடிட்டு இருக்கிற?
ஏனுங்கத்த, அங்க ஒரு உள்ள Dress போட்டுருக்குதுல, அதுக்கு என்ன கீழே பேண்டையும் காணோம், சட்டையும் காணோம், ஒன்னையும் காணோம். இதெல்லாம் என்ன Dress?
ஏய், அது புள்ள இல்லடி, அது ட்ரையல் டால்ஸ்.
ட்ரையலு? ஆஹா, எனக்கு அதெல்லாம் வர மாட்டேங்குது. அந்த பிள்ளைக்கு அந்த Dress நல்லாவா இருக்குது, அதை போய் போட்டு விட்டுருக்காங்க.
சோ சபா, கண்ண கட்டுதே இவள கூட்டிட்டு வந்து.
ஏனுங்கத்த சொல்லுங்க என்ன?
muppatha, நம்ம ரிசப்ஷனுக்கு போறோம். ரிசப்ஷனுக்கு எப்படி Dress பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா உங்க ஊர்ல கல்யாணமே உருப்படியா எவனும் பண்ண மாட்டான். எவன்டி அவன் ரிசப்ஷன் வைக்கிறது? அந்த ரிசப்ஷனுக்கு நீ போயிருந்தா தானே உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
அத்தை, நீங்க தான் நக்கலா பேசுற மாதிரி இருக்குதே.
நக்கலாலாம் பேசல, உண்மையை தான் பேசுறேன். உங்க அப்பங்காரன் உன்னை சாணி தட்ட வச்சே உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டான். சரி, நாலு பக்கம் கூட்டிட்டு போனா கூட நாலு விஷயத்தை தெரிஞ்சிருப்பியே, அதுக்கு உன்னை கூட்டிட்டு போலையே.
அத்தை, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க அப்பனை மட்டும் எதுவும் பேசாதீங்க. ஆமா
சரி, உங்க அப்பனே பேசல, உங்க ஆத்தாக்காரி ஒருத்தி வீட்ல இருக்கிறாள்ல, அவளாவது எங்கேயாவது கல்யாண காட்சிக்கு கூட்டிட்டு போவாளா?
அத்தை, தேவையில்லாம இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களாக்கோ?
தேவையில்லாம பேசுறாங்களா? ஒரு ரிசப்ஷனுக்கு எப்படி கிளம்பணும்னு உனக்கு தெரியுதா?
என்ன என்ன பேசி போட்டாங்க? என்ன தெரியாது? கல்யாண வீட்டுக்கு போனா புடவை தான் கட்டிட்டு போகணுமாக்கோ, அதான் நம்மளோட பாரம்பரியம்.
மண்ணாங்கட்டி கல்யாண பொண்ணு புடவை கட்டலாம், நீ எனக்கு புடவை கட்டுற?
இங்க பாருங்க அத்தை, எனக்கு உங்களை மாதிரி எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுலாம் பழக்கம் இல்லையாக்கோ. என்ற புருஷனுக்கு நான் இப்படி இருந்தா தான் பிடிக்குமாமா.
யாரடி சொன்னா? உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சமாவது மாறுறியா நீ? நீ மாறுற மாதிரி சுத்தமா தெரியல.
என்னத்த கண்டுட்டீங்க? இன்னைக்கு வாங்க, என்ற புருஷன்கிட்ட ரெண்டு ஒன்று கேட்கலாம்.
எம்மா தாயே, உன்னோட புருஷன்கிட்ட சண்டை போடுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப Dress select பண்ணி வீட்டுக்கு போலாம்.
இங்க பாருங்க அத்தை, நான் சுடிதார் எடுக்கலாம் தான் வந்தேன். எனக்கு சுடிதாரும் கூட வேண்டாம், நான் புடவையே கட்டிக்கிறேன், வீட்டுக்கு போலாம் வாங்க.
muppatha, எல்லா கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு என் மானத்தை வாங்குறடி. எப்படி துணி மாத்தணும்னு தெரியல, எப்படி நகை போடணும்னு தெரியல, எங்க எதை பண்ணணும்னே உனக்கு தெரியல. எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்குது.
அப்படி என்ன எனக்கு ஒண்ணும் தெரியல. நான் எவ்வளவு அழகு தெரியுமா? என் அழகை பார்த்து தான் உங்க பையனை லவ்வே பண்ணாராக்கும்.
அந்த கரும முடிச்சவ பருவத்துல பண்ணி கூட அழகா இருக்குன்னு தெரியாம பண்ணிட்டான்.
என்ன பண்ணீங்கிறீங்களா?
அடி வீடுடி, இதெல்லாம் ஒரு ஃப்ளோல வரும். இதுக்கே ஃபீல் பண்ணா எப்படி? உனக்கு ஐலைனர் போட தெரியுமா?
ஐலைனரா? அது எப்படிங்க இருக்கும்?
ஆ, ஐலைனரே என்னன்னு தெரியாது. பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருந்தீங்கன்னா கூட எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டையும் ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்ட அப்புறம் எப்படி உனக்கு தெரிய வைக்கிறது?
அத்தை, நீங்க ரொம்ப தள்ளி பேசுறீங்களாக்கும்.
ஏடி, ஒவ்வொரு வீட்ல மாமியார் காரி நல்ல புடவை கட்டாத நகை போடாதன்னு சொல்லுவாளுங்க. நான் உனக்கு மாடனா இருன்னு சொல்றேன். மாடனா இருக்க இருக்க முடியும்னா கூட ஏதாவது கொஞ்சம் ஒரு அளவுக்கு பாக்குற மாதிரியே துணி மாத்திரையா? ஏப்பா பாரு, இந்த ஒரு சுடிதார ஒண்ணு போட்டுக்கிற அப்படியே அங்கி மாதிரி இருக்குது.
ஏனுங்க அத்தை அவ்வளவு கேவலமாவா இருக்குது?
பார்க்க சகிக்கல. என்ன பண்ணி தொலைய, அதையெல்லாம் அனுசரிச்சு தான் நாங்க போக வேண்டியதா இருக்குது. மரியாதையா அந்த சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வா. அது உனக்கு போட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
எதுங்க இந்த ட்ரெஸ்ஸா?
ஆமா, இதே Dress தான். இது போட்டா உனக்கு எடுப்பா இருக்கும்.
எடுப்பாலாம் இருக்குங்க. அது என்ன ஜாக்கெட்டும் இல்ல, கீழே பேண்ட்டும் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இது எப்படிங்க போடுறது?
ஏடி, டிவில ஹீரோயின் எல்லாம் போடுறது நீ பார்க்க மாட்டியா?
ஏங்க அவங்க ஹீரோயின் போடுறாங்க, துணி போடுறதுக்காகவே காசு வாங்குறாங்க. நாமளுக்கு எதுக்குங்க வேண்டாத வேலை? நம்ம
நம்ம
சோத்த வடிச்சோமா, குழம்பு வச்சோமா, பிள்ளைங்களுக்கு சோறை ஊட்டினோமா, புருஷனை வேலைக்கு அனுப்பினோமா, பாத்திரம் கழுவுனோமா, வீடு கூட்டினோமா, சாயங்காலம் விளக்கு வச்சோமா, மறுபடியும் வீடை கூட்டினோமா, பாத்திரம் கழுவுனோமா, உங்களை மாதிரி மாமியார் மாமனாரை சமாளிச்சோமா, பொழப்பு ஓட்டணுமான்னு போயிருணுமாக்கோ.
ஏடி மூஞ்சிட பேசுற?
உண்மையா சொன்னாங்க அத்தை, நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத பொழப்பு? நம்ம வாங்குற அஞ்சு பத்துக்கு இதெல்லாம் தேவையாத்த? வாங்க போய் புடவை எடுத்தா எடுப்போம், இல்லைன்னா வீட்டுக்காவது போவோம்.
இவ என்ன பேசிட்டு போறானே புரியலையே.
குடிக்கவே தண்ணி இல்லையா, கொப்பளிக்கிறதுக்கு பன்னீர் வேணுமாமா. இவங்க பையன் சம்பாதிக்கிறதுக்கு சோறே போட முடியல. இந்த மாதிரி துணியெல்லாம் நான் எடுத்து போட்டேன்னா அவ்வளோதான், வண்டவாளோ தண்டவாளம் ஏறிடுமாக்கும். இது தெரியாம இந்த அம்மா பேசிட்டு இருக்குது. ஆனா மக்களே, என்ற மாமியார் ரொம்ப நல்லவங்க இதுல இருந்து தெரியுது. ஏன்னா எல்லாரும் இந்த ட்ரெஸ் போடாத அந்த ட்ரெஸ் போடாதன்னு மருமகளை கொடுமைப்படுத்துவாங்க. என்ற மாமியார் பாருங்க, மாடல் மாடலா ட்ரெஸ் போட சொல்லுது, மாடல் மாடலா நகை போட சொல்லுது. என்ற மாமியார் உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க.